மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜபமாலை பற்றிய முக்கியமான செய்திகளை நெடுந்தொடராக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள், ஆனால் மிக முக்கியமான விஷயங்கள் இந்த ஜபமாலை பற்றி இந்த தொடரில் மரியன்னைக்கான போர் சேனல் உங்களுக்கு தந்துகிட்ருக்கு. இந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அதனால் உங்கள் வசதிக்காக பார்க்காதவங்க, இது வரைக்கும் இந்த தொடர் முழுசையும் தொடர்ச்சியாக பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்த எல்லா வீடியோக்களும் அதில் இருக்கும். ஒவ்வொரு நாளுக்கு உண்டானதும் அது ஒரே லிங்காக இருக்கும், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இன்னொன்று, உலக ஜபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட்டு, யூடியூப்பில் கமெண்ட்டில் முதல் கமெண்ட்டில் அதுக்குண்டான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இருக்கும், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அன்பானவர்களே, ஜபமாலை மாதா கொடுத்த மிக சக்தி வாய்ந்த வல்லமையான ஆயுதம். இந்த ஜபமாலை பாவிகளை மனந்திருப்புது, அதே போல் ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றுது. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு நம்முடைய காலத்தில் நடந்த ஒரு பெரிய ஒரு ஜபமாலை புதுமை தான் இன்றைக்கு நான் பார்க்க போகிறது. இந்த உலகமே பார்த்து ஒரு நிகழ்ச்சியினால் அப்படியே அதிர்ந்தது. 2001வது வருஷம் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்தில் இருக்கின்ற வேர்ல்டு ட்ரேட் சென்டர், உலக வர்த்தக மைய அந்த கட்டடம், இரட்டை கோபுர கட்டடம், தீவிரவாதிகளால் அதை பிளெயினை விட்டு அடித்து அந்த ரெண்டு பில்டிங்கும் கீழே விழுந்துச்சு. ஏறக்குறைய ஒரு 100-110 மாடி கட்டடம் அது. அதிலிருந்த பல ஆயிரக்கணக்கான மக்கள் செத்தாங்க. தீப்பிழம்பாக பிடிச்சி எரிஞ்சு செத்து இடிஞ்சு விழுந்துச்சு. நிறைய பேர் உயிர் காப்பாற்றணுன்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, அவங்களே ஜன்னல் மூலிமா வெளியில் குதிக்கிறேன்னு குதிச்சு கீழே விழுந்து செத்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தப்பிக்க முடியாமல் தீயில கருகி செத்தாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்த உலகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்குன நாள் அது. அந்த நேரத்தில் ஒரு புதுமை ஒன்று நடந்துச்சு. ஒரு அமெரிக்க வாழ் மனிதன், அந்த ஆள் கத்தோலிக்கர் தான். அவர் கோயிலுக்கே போகாதவர், ஜபமாலையை சொல்லாதவர், பாவ சங்கீர்த்தனமே செய்யாத ஆள், நற்கருணையெல்லாம் வாங்காத ஆள். அப்படியாப்பட்ட ஒருத்தர் ஒரு டிவி ப்ரோக்ராம் பார்க்குறார். அமெரிக்கா நீட்ஸ் ஃபாத்திமா அப்படின்ட்டு இன்றைய வரைக்கும் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிவி ப்ரோக்ராம், புக்கெல்லாம் வருது, அமெரிக்கா நீட்ஸ் ஃபாத்திமான்ட்டுன்னு. அவங்க ஒரு டிவி ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. ஜோஸ் ஃபெரர் அப்படின்ற ஒருத்தர் இந்த ஜபமாலையை பற்றி ஒரு உரை நிகழ்த்துறார். அந்த ஜபமாலை பற்றி அந்த பிரசங்கத்தை இந்த ஆள், இந்த மனிதர், இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாத இந்த ஆள் பார்க்குறார். அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு மனமாற்றம். சரி, நம்மளும் இந்த ஜபமாலை சொல்லி பார்க்கலாமே அப்படின்ட்டு ஜபமாலை வாங்குறாரு, ஜபிக்கிறாரு. அப்புறம் கோயிலுக்கெல்லாம் போக ஆரம்பிக்கிறார், பாவசங்கீர்த்தனம் செய்கிறார், ஒரு நல்ல கத்தோலிக்கனாக மாறுறார். அப்புறம் ஜபமாலையவை விடாத ஒரு பக்தராயிடுறார்.
இப்படி இருக்கிறப்ப தான் அந்த குறிப்பிட்ட அந்த நாள் 2001வது வருடம் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி அந்த வேர்ல்டு ட்ரேட் சென்டருக்கு அவர் போகிறார். உலக வர்த்தக மைய கட்டடத்துக்கு ஒரு வேலைக்காக இதுக்கு போகிறார். போகிறப்ப தான் அது பில்டிங்கும் இடியுது. பிளேனு ரெண்டு பிளேனு விட்டு அடித்த தீவிரவாதிகள் அதை அடித்து இது பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிடிச்சி தீ எரியுது, கட்டடம் இடியுது, ரெண்டுமே நடக்குது. அவர் வந்து மாட்டிக்கிட்டார் நடுவில், தப்பிக்க முடியல. இறங்கி வராரு. ஒரு இடத்துல ஒரு ஃபயர் டோர் அப்படின்னுவாங்க, அது மூடிடுச்சு. இவர் உள்ளே மாட்டிக்கிட்டார். வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த மரண ஓலம் கேட்குது. எல்லாரும் கத்தி அதறி எல்லாம் அழுகுறாங்க. தீயில் வெந்துக்கிட்டு அப்புறம் பில்டிங் இடிஞ்சு விழுந்து நசுங்கி போய் சாவறவங்களுடைய சத்தமெல்லாம் கேட்குது அவருக்கு. இந்த உள்ளே இருந்துக்கிட்டு அந்த ஃபயர் டோர் வந்து மாட்டி உள்ளே சிக்கிக்கிட்டதுனால இவர் கொஞ்சம் பதட்டப்படுறார் அந்த நேரத்தில். ஆனால் சில வினாடிகளே சுதாரிச்சிட்டார். நமக்கு மாதா இருக்காங்க இல்லையா, ஜவமாலை இருக்கு இல்லையா, ஜவமாலை வேண்டலான்ட்டுன்னு அவ்வளோ பெரிய ஆபத்தான நிலையில் பதட்டமான சூழ்நிலையில் பில்டிங்கு இடிஞ்சு விழுவுது. 110 மாடி கட்டடம் அது. அந்த கட்டடத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா, அந்த கட்டடத்துக்கு என்ன தனி பின்கோடு இருக்குது. இப்போ நம்ம ஊர்லலாம் பின்கோடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த கட்டடத்துக்கு இருக்கிற பகுதிக்கு அந்த ரெண்டு பில்டிங்குமே தனி பின்கோடு. அப்போ எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்கும் பார்த்தீங்க. அவ்வளோ பெரிய பில்டிங் இடிஞ்சு விழுவுது, எரியுது. உள்ள இருக்கிற மக்கள்லாம் கத்துறாங்க. அதை இவர் கேட்குறப்ப பயந்து நடுங்கினாலும் மாதா நம்மளை காப்பாற்றுறாங்கன்ற அந்த ஒரு செகண்டில் இந்த ஜெபமாலையை வந்து அவர் எடுத்து வேண்டார், பதட்டம் இல்லாமல். அந்த நேரத்தில் அந்த கதவை அவர் திறந்திருந்தாருன்னா நிச்சயமாக அவர் செத்துருப்பார். ஏன்னா அந்த ஃபயர் வால் வந்து வெடிச்சிருக்கும். அப்போ அந்த டோர் வெடிச்சிருந்தால் இவர் இறந்துருப்பார். என்னானாலும் காப்பாற்றுவாங்க மாதான்ற நம்பிக்கையில் ஜெபமாலை எடுத்து ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறப்பயே சில நிமிடங்கள்லேயே ஃபயர் ரெஸ்கியூ டீம், அதாவது அந்த தீத்தடுப்பு வீரர்கள்லாம் வந்துடுறாங்க. வந்து பாதுகாப்பாக அந்த அந்த கதவை ரிமூவ் பண்ணி இவரை காப்பாற்றிடுறாங்க. ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் செத்த ஒரு இடத்துலேருந்து இந்த மனிதர் ஜபமாலை மீது நம்பிக்கை வைத்து மாதாட்ட கதறி வேண்டப்ப மாதா அந்த உயிரை காப்பாற்றினாங்க. ஒரு பாவியை மனந்திருப்ப வைக்குது இந்த ஜெபமாலை. அந்த மாதிரியான ஆள் தான் அவர். அதே போல் மிகப்பெரிய ஆபத்திலிருந்தும் நம்மை காப்பாற்றுகிறது தேவ அன்னை கொடுத்த இந்த ஜெபமாலை. அப்போ இந்த ஜெபமாலைக்கு கடவுள் எவ்வளோ பெரிய வல்லமையை என்டார்ஸ் பண்ணியிருக்கார் பாருங்கள், அனுமதிச்சிருக்காரு. மாதா இதனால் நீங்கள் எந்த வரத்தை கேட்டாலும் கொடுக்குறேன்றாங்க. அப்போ இது எவ்வளோ முக்கியமான ஜெபமாலையாக இருக்கும், ஆயுதமாக இருக்கும். அன்பானவர்களே, ஜெபமாலையை ஜெபிப்போம். நம்மால் எது முடியவில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை இந்த ஜெபமாலை ஒப்பு கொடுத்து மாதாட்ட கேட்போம், நிச்சயமாக நமக்கு தருவாங்க.
அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய ஜெபமாலை பக்தியை பரப்புகின்ற தூதராக நீங்களும் இருக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே. நன்றி. மரியாயே வாழ்க.